Santhosh bro வணக்கம். நேற்றுக்கு மேட்ச் பார்த்தீங்க, எப்படி இருந்தது உங்களுக்கு?
வணக்கம். உண்மையிலே ரொம்ப அருமையான, அதாவது எப்படி சொல்றது, டிசி ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்பவே விக்கெட்ஸை லூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் KL Rahul வந்து அப்படியே ஒரு பக்கம் நின்னவர் தான், அப்படியே நின்று கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டாரு.
முதல்ல அந்த டாஸ்லேருந்தே வருவோமே. எப்போதுமே இந்த சீசன் நம்ம எடுத்து பார்த்தோம்னா டாஸ் வின் பண்ணி மேக்ஸிமம் ஆஃப் டீம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கு காரணம் என்னன்னா செகண்ட் பவுலிங் போது அந்த அந்த
டியூ ரீசன்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்கும்.
அதனால மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நேற்றுக்கு ஜிடி வந்து டாஸ் வின் பண்ணி கரெக்டான ஒரு முடிவை எடுத்தாங்க. அந்த முடிவு எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு?
ஆமா, கண்டிப்பா. நீங்க அதோட ரிசல்ட் தான் நேத்தி பார்த்தீங்களே, ஓப்பனிங் இறங்குன ரெண்டு பேரும் கடப்பாற மாதிரி அங்கேயே நின்னுட்டாங்க. நின்று கிட்டத்தட்ட இது எப்படின்னா டிசியோட ட்ராக் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்ல அவங்க ரொம்ப பெரிய ஒரு ஹோப் கொடுத்தாங்க எல்லாருக்குமே. டிசியோட கர்ஸே வந்து மாறிடுச்சு இந்த சீசன்ங்கிற மாதிரியான ஒரு பில்டப் இருந்து, அதுக்கடுத்து ஒரு நாலு மேட்சுக்கு அப்புறம் பார்த்தா கட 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 கடன்னு ஒரு டவுன்ஃபால் வந்துச்சு அவங்களுக்கு.
அது ஒரு ஸ்டார்டே சொல்றேனே, டிசி ஃபர்ஸ்ட் ஃபைவ் கேம் பார்த்தீங்கன்னா நாலு வின்னு ஒரு லாஸு.
ம் ம்
அதுக்கப்புறம் லாஸ்ட் இப்போ செவன் கேம்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு வின்னு நாலு லாஸு, ஒன்று வந்து முடிவு வந்து ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதோடு இல்லாமல் டிசியை வந்து ஹோம் அவே அப்படின்னு பிரித்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், மொத்தம் அஞ்சு மேட்ச் ஹோமில் விளையாடிருக்காங்க. அதில் நாலு டிஃபீட்டு ஒரு வின்னு. நம்ம அவையில் எடுத்து பார்த்தோம்னா ஏழு மேட்ச் விளையாடிருக்காங்க, அஞ்சு வின்னு ஒரு டிஃபீட்டு, ஒன்று வந்து சமமான ஒரு முடிவில் முடிஞ்சிருக்கு.
ஓகே.
இதுதான் உங்களோட ஸ்டார்ட்டாக இருக்கு.
அதான் ப்ரோ, என்ன சொல்றதுனே புரியல. இப்போ டிசி வந்து என்ன நிலைமை, ரொம்ப கவலைக்கிடமான நிலைமையில இருக்காங்க. ஏன்னா நேற்று அவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா இன்னும் இந்த ரேஸ் வந்து சம ரேஸா இருந்திருக்கும். அதான் ஆரம்பத்திலே நம்ம நினைச்ச மாதிரி தான், ராகுல் மட்டும்தான் இந்த வருஷம் டிசியில வந்து ஒரு கன்சிஸ்டன்சியை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு தோணுது.
ஃபேப் பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு கை கொடுக்கல.
ஆமா, அவரு நல்லா பண்ணிட்டு இருந்த போது தான் இன்ஜுரி ஆகி அப்படியே டோட்டலா அது ஒரு அவங்களுக்கு ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம டிசியை எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், டிசியில் வந்து கருண் நாயரை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே பார்த்தா பொழந்து கட்டினாரு. சரி, அதுக்கப்புறம் சரி ஓப்பனிங் பேர் செட் ஆயிடுச்சு, பேஸ் மேக்கருக்கு ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ஆள் வந்தாருன்னு எதிர்பார்த்தோம். பட் அவரும் அதுக்கப்புறம் பெருசாக சோபிக்கல.
ம்
அதுக்கப்புறம் ஃபேபுக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஜுரி கன்சர்ன் இருந்ததுனால அவர் ரெஸ்ட்டை கொடுத்தாங்க. திருப்பியும் அவரை நேற்றுக்கு மேட்ச் எடுத்துகிட்டு வந்தாங்க. பெருசாக அவரால் ரன் ஸ்கோர் பண்ணி கொடுக்க முடியல. உங்களுக்கு அபிஷேக் போரல ஒன் டவுன் மாத்துறாங்க, ஓப்பனிங் இறக்குறாங்க, அவரையும் ஷஃபிள் பண்ணுறாங்க. ஈவன் KL ராகுலையுமே சரி, இந்த வாட்டி IPL சீசன்லையுமே அவர் நிறைய ஆர்டர் மாற்றி தான் இறங்கியிருக்காரு.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு KL Rahul ஓட ஜூனியர் வெர்ஷனா தான் அபிஷேக் போரலை வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரிக்கி பாண்டிங் இருந்தபோதும் பாத்தீங்கன்னா அவர் திடீர்னு பார்த்தா ஃபிஃப்த் டவுன் இறக்குவாங்க, ஓப்பனிங் இறக்குவாங்க. அப்போ அவருக்கு இன்னும் ரொம்ப சின்ன வயசு வேற. பட் அவரை வச்சு நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் இந்த வருஷம் கொஞ்சம் நிறைய பேட்ல படுது. மேபி எனக்கு தெரிஞ்சு அடுத்த சீசன்லலாம் அவரும் வந்து ஒரு நல்ல ஒரு இது ஸ்டார்ட் கொடுப்பாருன்னு தோணுது.
ம் டிசியை பொறுத்த வரைக்கும் பேக் டு பேக் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா KL Rahul வந்து சிங்கிள் மேனாக அந்த மேட்சை எடுத்துட்டு போயிருக்காரு இந்த வாட்டி IPL ல. எப்படி பாக்குறீங்க? பெங்களூர்ல அப்படி பேட்லாம் சுத்தி என்னோட கோட்டடா அப்படின்னு காமிச்சாரு.
நான் வந்து இது KL Rahul ஓட ஸ்பெஷல் தான் சொல்லுவேன்.
இதே மாதிரி இப்போ
ஆ ஈவன் அவர் ஆர்சிபில தான் அவர் பெருசா ஷைன் பண்ணலனாலும், பஞ்சாப்ல இருக்கும்போது இதே மாரி நெறையா பண்ணியிருக்காரு. எல்எஸ்ஜில இருக்கும்போதும் இந்த மாரி நெறையா பண்ணியிருக்காரு. அவர் எப்போதுமே ஒரு தனியா நின்னு என்னன்னா நெறைய ஐம்பது பால், அறுபது பால் விளையாண்டு ஒரு நூறு அடிப்பாரு. பட் அந்த இடத்துல அது தேவையா தான் இருக்கும். நீங்க டி டுவெண்ட்டில வந்து இன்னைக்கு எல்லாரும் முப்பது பால்ல அடிக்கிறாங்க, நாற்பது பால்ல அடிக்கிறாங்கன்னு அ சொல்லும்போது, அ KL Rahul ஓட அந்த ஒரு ஆட்டம்லாம் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, மொத்தமா அது வந்து டீமுக்கு வந்து ஒரு தூணா தான் அவர் செயல்பட்டிருப்பாரு. ரொம்ப தனியா நின்னு நேத்து அப்படிதான் ஆடியிருந்தாரு. இல்லன்னா கண்டிப்பா அவங்க நூத்தம்பது, நூத்தறுபதுலயே போயிருப்பாங்க.
கரெக்ட், நீங்க சொன்னது அப்படியே கரெக்டு. நம்ம ஜிடியோட பவுலிங் லைனப்பை எடுத்து பார்த்தாலுமே நேற்றுக்கு பெருசாக ஒன்றும் யாரும் விக்கெட் டேக்கிங் எடுத்து கொடுக்கல. எல்லாருமே ரன்ஸ் வந்து லீக் பண்ணாங்க.
ஆமா.
என்ன காரணம்? ஃபுல்லாக பேட்டிங் ட்ராக் தானே அது?
இல்ல, இந்த வருஷம் IPL ட்ராக் எல்லாமே வந்து மோ பிசிசிஐ வந்து ஸ்ட்ரிக்ட்டா சொன்னதா வந்து ஒரு நியூஸ் படிச்சிருந்தேன். என்னன்னா, அ பேட்டிங் ஓரியன்டட் பிட்சஸ் தான் வேணும் அப்படின்னு. அதுதான் வந்து நெறையா அதாவது ஒவ்வொரு ஹோம் டீம்லயுமே வந்து அவங்கவங்க தோக்கறதுக்கு ரீசன்ஸாவும் அதுதான் இருக்கதா நான் பார்க்குறேன்.
பிரசித் கிருஷ்ணாலாம் யாருமே எதிர்பார்க்கல இந்த IPL ல வந்து சடனாக எல்லாராலையும் பேசப்படுற ஒரு பவுலராக மாறிட்டார் இப்போ.
ம்.
என்னன்னா அவர் வந்தாலே விக்கெட் எடுத்து கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இப்போ எல்லாருக்குமே கிரியேட் ஆயிடுச்சு. பட் ஆனால் நேற்றுக்கு மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் நாற்பது ரன் கொடுத்து ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சது அவரால்.
எல்லாருமே ஒரு கேப் கழிச்சு வராங்கல்ல. அந்த மொமெண்டம் அத நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல. அந்த மொமெண்டத்தோட இருந்திருந்தா மேபி நல்லா இருந்திருக்கலாம். ஒரு பெரிய எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு பத்து, பதினஞ்சு நாள் இருக்குமா? பத்து, பதினஞ்சு நாள் ஒரு அ கேப் கழிச்சு வரப்போ அந்த ஃபயர் அதே ஃபயர் இருக்குமாங்கிறது ஒரு டவுட் தானே ப்ரோ.
ஓகே,
ஏன்னா நல்லாவே அவரு அ லீடிங் விக்கெட் டேக்கர் அந்த லிஸ்ட்ல இருந்துட்டு இருக்காரு.
பர்பிள் கேப் ஹோல்டர்ல அவரும் ஒரு அந்த ரன் அந்த ரேஸ்ல அவருமே இருக்காரு.
யா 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 யா. ம்.
மிச்சல் ஸ்டார்க் இல்லாத டிசிக்கு ஒரு பெரிய அடியா?
கண்டிப்பா. என்னன்னா அவரு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு பெரிய மேட்ச்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருவாரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ வந்து கண்டிப்பா காட்டிருவாரு. ஆ எனக்கு டிசியே இப்ப டீமாவே ரொம்ப அடிபட்டு தான் இருக்காங்கன்னு தோணுது. ஒருத்தரால தான் அது அடியான்னுலாம் நம்மளால சொல்லவே முடியாது. டிசி.
ஏன்னா நேற்றுக்கு ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியலையே, அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்களே. ஸ்டார்க் இருந்தா மேபி அந்த பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணியிருப்பாரு.
இல்ல ப்ரோ. நீங்க இந்த ரெண்டு பேர் பார்ட்னர்ஷிப் வந்துட்டு இந்த வருஷமே பாருங்களேன். கிட்டத்தட்ட அவங்க தான் வந்து ஆ ஒரு தனி மனிதனா அவங்க நெறைய ஸ்கோர் அடிக்கிற மாரி, இவங்களுடைய பார்ட்னர்ஷிப்பே கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு ரன் கிட்ட வந்திருக்கு.
எட்நூத்தி முப்பத்தொன்பது ரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ டில் நவ் பன்னெண்டு இன்னிங்ஸ்ல வந்து அடிச்சிருக்காங்க.
ஆமா. சரி, இப்ப இவங்கள உடைச்சாலும் அடுத்து பட்லர் வருவாரு. அவர் யாரு கூடயாவது பார்ட்னர்ஷிப் குடுப்பாரு. ஆ அதான் ப்ரோ. நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு நேத்து ஒரு ரெக்கார்டே படைச்சிருக்காங்க. IPL ல சேஸ்ல வந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல அதுவும் இருநூறு சேஸ் பண்ணது வந்து இவங்க தான். அ இதுக்கு முன்னாடி திங்க் so one eighty five or one eighty eight one eighty seven something வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து யாரோ வச்சிருந்திருக்காங்க. அதை இவங்க பிரேக் பண்ணிட்டாங்க. இன்னொன்னு இந்த வருஷம் இவங்க ரெண்டு பேரும் வந்து துண்டா தெரியறாங்க. அதுல இன்னும் ஒருத்தர் வந்து ரொம்பவே ஒரு சான்சஸ் அவருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
யாரு?
Sai Sudharsan.
கண்டிப்பா
ப்ரோ அவருடைய அந்த நம்ம டிஎன்பிஎல்லேருந்தே அவரை பார்த்துட்டு இருக்கோம். இங்கே லோக்கல் மேட்சஸ்லாம் வந்து பின்னி பெடல் எடுத்துட்டு இருந்தாரு. அதான் ஒரு
அவருமே ஒரு பெரிய இன்ஜுரிக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்து இந்த சீசன் விளையாடிட்டு இருக்காரு.
ஆமாம், பேக் இன்ஜுரி,
ஆமா, அதுலேருந்து வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம்.
ப்ராக்டிஸ் அண்ட் then எப்படி சொல்றது, நிறைய பேர் அவருக்கு பர்சனலாக இருக்கவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். த்ரோ டவுன் வந்து மூணு மணி நேரம் டெய்லி ஆடிட்டு இருப்பாராம். அந்த அளவுக்கு ஒரு கிரிக்கெட் வந்து வெறியான ஒரு பர்சனாக இருந்திருக்காரு. ப்ளஸ் ஷாருக் கானுமே சொல்லுவார் ஒரு இன்டர்வியூவில், அவன் வந்து அதாவது அவர் எப்படி சொல்லுவார்னா, சின்ன பையன் தான், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன், சாய் வந்துட்டு ரெண்டு மேட்ச் பத்தில் ரெண்டு மேட்ச் ஆடாமல் போவான். அப்படி ரெண்டு மேட்ச் ஆடாமல் போயிட்டான்னா மூணாவது மேட்ச் நாங்கள் ஜாலியாக உள்ளே இருப்போம், அவன் பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருப்பான். அவர் ஒரு ரன் மஷின் தான் ப்ரோ சொல்லணும்.
இல்லை, உண்மையாவே அவரோட பேட்டிங்கில் அந்த proper cricketing shots, loose shots எதுவுமே கிடையாது. வெயிட் பண்ணி பாலுக்கு விளையாடுறதாகட்டும், அவரோட அந்த ஷாட்டோட அந்த செலெக்ஷன் ஆகட்டும், எல்லாமே ப்ராப்பராக இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஓவராலா?
இப்போ நிறைய பேர் வந்து கண்ணா பின்னான்னு ஆடினா இப்படி ஆடினா அப்படி ஆடினா வந்துட்டு பெருசா வந்துடலாம். வெறும் ரன்ஸை மட்டுமே நோக்கமா வச்சுக்கிட்டு, அதுவும் இந்த T twenty format T ten ஃபார்மேட்டுக்கு மட்டுமே யோசிச்சாங்கன்னா கண்டிப்பா அது இது வேலைக்கு ஆகாது. இப்போ சாய் விளையாடுறது வந்து த்ரீ ஆல் த்ரீ ஃபார்மேட்லேயும் ஆடலாம், நல்லாவே அவரால் ஷைன் பண்ண முடியும்.
ஏன்னா இப்போ
அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் எல்லா ப்ராபபிள்ஸ்லயும் அவரை வந்து ஒரு அவரோட நேம் வந்து ஃபிக்ஸ் ஆகுது.
ஏன்னா இப்போ கில்லுங்கிறவரு இந்திய அணிக்கு விளையாடிட்டு இருக்காரு, நோன் பர்சன்.
ம்
Sai Sudharsan வந்து ரஞ்சி விளையாடிட்டு இருக்காரு, IPL ல விளையாடிட்டு இருக்காரு. இன்னும் அவர் வந்து வாய்ப்புகள் ஆடிட்டு இருக்காரு.
இந்தியா ஏலையும் ஆடிட்டு இருக்கு.
இந்திய அணியில வரதுக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டே இருக்காரு. எப்போ கொடுக்க போறாங்க? மேபி இந்த இங்கிலாந்து சீரீஸ்ல கூட அவரை எடுத்துட்டு போற மாதிரியான பாசிபிலிட்டிஸ்லாம் நிறையா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த வாட்டி ஆரஞ்சு கேப்போட அந்த ரன்னர் லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல வந்து நிக்கிறாரு. பேக் டு பேக் அவர் ரன் வந்து அடிச்சு கொடுத்துட்டே இருக்காரு. ஈவன் ஒரு மேட்ச் மட்டும் ஒன்று ஒரு மேட்ச் மட்டும் தான் நான் எனக்கு தெரிஞ்சு அடிச்சு கொடுக்கல, அவுட் ஆனாரு.
இந்த பன்னெண்டு மேட்ச் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச்ல மட்டும்தான் அவர் சிங்கிள் டிஜிட்.
ம்
மற்ற எல்லாத்துலேயுமே சாலிடா வந்து ஒரு தேர்ட்டி ரன்ஸ் ஆவரேஜ் வச்சிருக்காரு.
தேர்ட்டி அப்போ ரன்ஸ் தான் அடிச்சு கொடுக்குறாரு. அதோட இல்லாம கில்லு அந்த டீமோட கேப்டன், நம்ம சாயை இவ்வளவு தூரம் பேசுறோம், ஓகே, அதற்கு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டே இருக்காரு. அவருமே சரி, எவ்வரி மேட்ச் வந்து சாய்க்கு ஈக்குவலா, அதாவது ஒரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறத இந்த ரெண்டு பேர் எப்படி ப்ரூவ் பண்றாங்க?
இன்னொன்று என்னன்னா, போன வருஷம் கேப்டன்சியை வந்து Gill எடுத்துக்கிட்டாரு. பட் அப்போ சரியா அவங்களால பண்ண முடியல.
கரெக்ட்.
இந்த வருஷம் வந்து டோட்டலி ஒரு ஆளா மாறி இருக்காருன்னு தான் சொல்லுவேன். கில்லோட அந்த கேப்டன்சி வந்து நல்லாவே பேசப்படுது. அதுக்கு பிகைன்ல ஆஷிஷ் நெஹ்ரா இருந்தாலும் என்ன இருந்தாலும் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்டன் எடுக்கிற முடிவுங்கிறது ரொம்ப முக்கியமானது.
கிரவுண்டுக்கு வெளிலேருந்து தான் அவர் வந்து ஐடியாஸ் கொடுக்க முடியும் நெஹ்ரா வந்து.
கண்டிப்பா.
ஆனா அந்த நேரத்துல அந்த மொமெண்ட்ல முடிவெடுக்கிறது Gill தான், கேப்டன் தான் எடுக்க முடியும்.
கண்டிப்பா. அதனாலதான் மேபி கௌதம் கம்பீர் வந்து அடுத்து அவரை டபிள்யூடிசிலையும் வந்துட்டு கொண்டு போகணும், டெஸ்ட்டுக்கு வந்து அவரை கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பாரு என்னமோ தெரியல. கண்டிப்பா அவர் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அவரால் வந்து அடுத்து எதையும் காதுல போட்டுக்காம நல்லா விளையாட முடியும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாலே அவர் கண்டிப்பா அவருக்கான அடுத்த மைல் வந்து போயிட்டே இருக்கும்.
எனக்கு என்னமோ சாய் சுதர்ஷனுக்கும் அவருக்கும் ஒரு நல்ல க ரேப்போ செட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் இவ ஒருவேளை இவர் கேப்டன் ஆயிட்டாருன்னா கண்டிப்பா இவருக்கும் அந்த ஒரு இடம் வந்துடும். கண்டிப்பா அந்த ஒரு ஃபேவரபிள் இருக்கும்ல.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நம்ம கௌதம் கம்பீரே நம்ம பார்த்திருக்கோம். ஹர்ஷித் ராணாவை உள்ள எடுத்துட்டு வந்தாரு, வருண் சக்கரவர்த்தியை உள்ள எடுத்துட்டு வந்தாரு.
ம் ம்
அப்படி இருக்கிற பட்சத்துல கில்லு வந்து டெஸ்ட்டுக்கு கேப்டன் ஆயிட்டாருன்னா கண்டிப்பா சாய்க்கு அந்த இடத்துல வந்து பிளேஸ் உறுதி ஆயிடும். அதுவும் ஓப்பனிங் வந்து இப்ப ரோஹித் சர்மா இல்லாத ஒரு இடத்த சாய்க்கு கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறையாவே இருக்கு.
இப்போ டெஸ்ட் ஃபார்மேட் அப்படிங்கிறதுனால மேபி டவுனை இறக்கி விராட் கோலி இடத்த கூட கொடுக்கலாம். அவர் எந்த இடத்துலையுமே ஆடக்கூடிய மென்டாலிட்டி இருக்கிற ஒரு பர்சனாக தான் தெரியாது. அதான் சொல்றேன்ல, எல்லாருமே அவர் இப்போ மிஸ்டர் கன்சிஸ்டன்ட்டுங்கிறாங்க.
இல்ல உண்மை அது. நம்ம வந்து இந்த வாட்டி ஆரஞ்சு கேப்பை எடுத்து பார்த்தோம்னா சாய் வந்து அறுநூத்தி பதினேழு ரன் அடிச்சிருக்காரு ஒரு சீசன்ல.
இன்னும் டூ மோர் மேட்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். டூ மோர் மேட்சஸ் இருக்கு, அண்ட் then play offs இருக்கு. ஒரு எட் இன்னொரு முந்நூறு ரன் கூட அடிக்க வாய்ப்புகள்.
கண்டிப்பா அடிக்கிற எபிலிட்டியும் இருக்கு அவர்கிட்ட. ரெண்டாவது பொசிஷன்ல பாத்தீங்கன்னா Gill இருக்காரு அறுநூத்தி ஒண்ணு, ஜெய்ஸ்வால் இருக்காரு, அதை தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் இருக்காரு, கோலி இருக்காரு. சாய் வந்து ஷஃபில் ஆயிட்டே இருந்தாரு. நிக்லஸ் பூரன் தான் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கேப் ஹோல்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூரியகுமார் கிட்ட வந்தது, ஜெய்ஸ்வால்கிட்ட வந்தது, கோலிகிட்ட வந்தது. சடனா இப்போ வந்து எல்லாருமே ஐநூறு, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி பத்துன்னு இருக்காங்க. இவரு அறுநூறு தாண்டி போயிட்டாரு.
இவங்க ரெண்டு பேருமே நூறு ரன் அவேல இருக்காங்க.
ஆமா, இவங்க ரெண்டு பேருமே பிடிக்க முடியுமாங்கிறது, இதுக்கப்புறம் ரெண்டு பேரை பிடிக்க முடியுமாங்கிறதே ஒரு டவுட்டா தானே இருக்கு.
அதான் ஃபேஃபும் கைக்வாடும் ஒரு சீசன்ல பண்ணியிருப்பாங்களா, அந்த இதை இதை பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நீங்க அது ஒரு மாடலாக எடுத்து வச்சு பார்த்தா இந்த வருஷம் ஜிடிக்கான ஒரு நல்ல ஓப்பனிங் இருக்கு, அண்ட் then நல்ல ஒன் டவுன் இருக்கு. ஸோ மேட்சஸ் வந்து சின்னதாக ரிப்பேர் ஆனாலும் இவங்க மூணு பேர் காம்போ வந்து அதை அந்த ரிப்பேரை வந்து சரி பண்ணிடுறாங்கன்னு தான் தோணுது. கண்டிப்பாக இந்த வருஷம் செம ஃபைட் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்த்தா இவங்க வின்னுனால பதினோரு வருஷம் கழிச்சு பிளே ஆஃப்குள்ள பிபிகேஎஸும் வராங்க, பஞ்சாபும் வராங்க. அது என்னமோ ஸ்ரேயாஸ் ஐயரோட லக்கா என்னன்னு தெரியல, இல்லை உண்மையிலே இல்லை ப்ரோ.
இல்ல ரிக்கி பாண்டிங்கோட வரவா அப்படி வச்சுக்கலாம்ல.
அப்புறம் பாவம் ப்ரோ, அவரு ஆல்ரெடி ஒரு கப்பு ஜெயிச்சு கொடுத்தோம், அது கம்பீர் பேர் வாங்கிட்டு போயிட்டாரு. இதுலயும் கப்பு ஜெயிச்சு கொடுத்தாருன்னா ரிக்கி பாண்டிங் தான்னா முடிஞ்சு போச்சு ப்ரோ, அவர் வாழ்க்கையை வெறுத்துருவார் ப்ரோ.
இல்ல ரிக்கி பாண்டிங் தானே ஸ்ரேயஸ் ஐயரை எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருந்தாரு.
ஆமா ப்ரோ, ஏன் எடுக்கிறாரு? அவர் நல்ல கேப்டன்றதுனால தெரிஞ்சதுனால தானே ப்ரோ எடுக்கிறாரு.
அந்த பொட்டான்ஷியல் இருக்கு, அந்த பொட்டான்ஷியல் இருக்கு.
ஆமா ப்ரோ, அவர் அண்டர் நைன்டீன்லேருந்து அவர் சிறப்பாக தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்காரு.
அதை
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சின்ன வயசுலேயே கேப்டன் ஆனது டெல்லி IPL வந்து அவர் டெல்லிக்கு ஆடி இருக்காரு, கேகேஆருக்கு ஆடி இருக்காரு, இப்போ பஞ்சாப்க்கு ஆடிட்டு இருக்காரு. டெல்லியில ரொம்ப சின்ன வயசுலயே அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
கரெக்ட் கரெக்ட். நீ
ரொம்ப என்ன சொல்றது, இருபது இருபத்தோரு வயசுலயே கேப்டன் ஆகி நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவ்வளோ பெரிய மெச்சூர்ட் பர்சன், சீனியர் பர்சன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாரு.
இந்த வாட்டி IPL வந்து ரொம்ப பரபரப்பா இருக்க போகுது. செமிஃபைனல் ஃபைனல்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு குரூஷியலா இருக்க போகுது ஒவ்வொரு டீமுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஃபைனல்ஸ் வேற அகமதாபாத்ல தான் நடக்க போகுது. ஸோ குஜராத்தோட கோட்டையாக தான் இருக்கும் அது.
கண்டிப்பா.
குஜராத் வந்து ஃபைனல்ஸுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் பவுலிங் வந்து அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் வேகா இருக்கிற மாதிரி தான் தோணுது ப்ரோ. ஏன்னா இந்த ஒரு நேத்தி போட்ட மாதிரியே போட்டாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு தான், பேட்ஸ்மேன்ஸ்க்கு தான் ப்ரெஷர் அதிகமா இருக்கும்.
இல்லை, நேத்திக்கு பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ட்ராக்கு உங்களுக்கு டிசி சைட்லேயும் பெருசாக விக்கெட்ஸ் யாரும் எடுத்து கொடுக்க முடியல, ஜிடி சைட்லேயும் டிசி டி ஜிடி சைட்லேயும் யாராலையும் பெருசாக விக்கெட் எடுத்து கொடுக்க முடியல.
ரொம்ப சின்ன கிரவுண்டு.
பேட்டிங் ட்ராக்ல வந்து நம்ம பவுலரை குறை சொல்ல முடியாது. ரஷீத் கானோட ஃபார்ம் தான் கொஞ்சம் கேள்வியாக இருக்கு.
ஆமா.
அவர் மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா இன்னுமே ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க அந்த டீமு. ஏன்னா சாய் கிஷோர் அப்படி போட்டுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் சாய் கிஷோர் பவுலிங்ல, ஒரு பக்கம் Sai Sudharsan பேட்டிங்ல, இப்படி கலெக்டிவா டீம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அந்த மிடில் ஆர்டர் மட்டும்தான் இன்னும் ஜிடிக்கு கொஞ்சம் அப்படியே ஆட்டம் கண்டுட்டு இருக்கு.
ஆமா.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஷாருக் கான் மேலாம் நல்லா எதிர்பார்ப்புகள் இருக்கு. அவருக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. கொடுக்குற வாய்ப்பை வந்து அவர் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாருங்கிறது இங்க மிகப்பெரிய டிபேட்டபிளா தான் இருக்கு. ஏன்னா அவருக்கு நல்லா ஹார்ட் ஹிட்டர், அதாவது கடைசி டெத் ஓவர்ல வந்து அவரால் ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியும் மேட்சஸை.
ம்.
பட் அவரை இன்னும் அது வரை இப்போ வரைக்கும் அதை சரியா பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறது தான்.
அதுதான் அவரை ஸ்டார்ட்லேருந்து அவரை பிக் பண்ணதுக்கு ரீசனே is a best finisher அப்படின்னு தானே சொல்லி பிக் பண்ணாங்க. பட் இன்னும் அந்த ரோலை அவர் ப்ளே பண்ணி காட்டல நமக்கு இன்னும்.
ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் மேட்ச்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நின்று அவர் முடிச்சு கொடுத்துட்டு போயிருக்கணும். பட் ஆனால் டெவாட்டியா அந்த இடத்துல நின்று மேட்சை முடிச்சு கொடுத்தாரு.
ம்.
பெரிய ஸ்கோர் அடிக்கலைனாலும் நின்று மேட்சை முடிச்சு கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
அதை டெவாட்டியா அந்த மேட்ச் பண்ணாரு. ஷாருக் கான் அதை பண்ண விட்டுட்டாரு. பட் இதுக்கப்புறம் கிடைக்கிற வாய்ப்புகள் அவர் எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம நிறைய தமிழர்கள் சேர்ந்த ஒரு அணியா வந்து குஜராத் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் இந்த இயர்ல ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ ஃபைனல்ஸ் வரைக்கும் எப்படி போக போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
கண்டிப்பா ப்ரோ. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சில விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், பார்க்கலாம். அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி ப்ரோ.
நன்றி நன்றி.